வணக்கம். தமிழ்நாடு தொடக்கக் கல்வி ஆசிரியர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகே தமிழ்நாடு தொடக்கக் கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதியில் உறுதி அளித்தபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை களைந்து மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்கிட வேண்டும், அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் அரசின் நலத்திட்டங்கள் அனைத்தும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கும் வழங்கிட வேண்டும், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களை பாதிக்கக்கூடிய அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணை ரத்து செய்ய வேண்டும், உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு பழைய நடைமுறை நடைமுறையிலேயே தொடர்ந்திட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அரசே, தமிழக அரசே,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
பாதிக்கும், பெரிதும் பாதிக்கும், அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூணு ரத்து செய்.
பெரிதும் பாதிக்கும், பெரிதும் பாதிக்கும். அரசாணை எண் இருநூற்றி நாற்பத்தி மூணை ரத்து செய்.
அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூணு ரத்து செய்.
அரசாணை எண் இருநூற்றி நாற்பத்தி மூணை ரத்து செய். வாழ்க
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அரசே, தமிழக அரசே,
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், பாதிக்கும், பெரிதும் பாதிக்கும், அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூணு ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். பெரிதும் பாதிக்கும், பெரிதும் பாதிக்கும். அரசாணை எண் இருநூற்றி நாற்பத்தி மூணை ரத்து செய்.
அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூணு ரத்து செய்.
அரசாணை எண் இருநூற்றி நாற்பத்தி மூணை ரத்து செய். வாழ்க
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அரசே, தமிழக அரசே,
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.